சாமி கீழே இருக்குது, வேப்ப மரத்துக்கு கீழே. சொன்ன மாதிரி ஆக்கி போய் சாட்டையால் அடிச்சு கொண்டா அடிச்சு அடிச்சு இழுத்துட்டு வருவோம்ல.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தப்பு பண்ணணும்னு நினைச்சாலோ இல்லை பொய் பேசினாலோ அவங்கள கடிச்சு தின்னக்கூடிய பூதங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கோங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாயாவனம் அப்படின்ற கிராமத்தில் இருக்கு. இந்த பூதங்களையும் அந்த பூதங்கள் பற்றின வரலாற்றையும் இந்த காணொலி மூலயமா தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவா பூதங்கள் அப்படின்னாலே நமக்கெல்லாம் தெரிஞ்ச வரைக்கும் பேய் பிசாசு அப்படின்ற மாதிரி தானங்க தோணும். ஆனா இப்ப நம்ம பார்க்க போற இந்த பூதம் முற்றிலுமா வேறுபட்டு மனிதர்களை காப்பாத்துறதுக்காக, அதுலயும் குறிப்பா பெண்களை பாதுகாத்து தவறு செய்யற ஆண்களை தேடி கண்டுபிடிச்சு நடு ஊருக்குள்ள அவங்க அலறல் கேட்கிற மாதிரி வச்சு கொள்ளுமா. கேட்க கொஞ்சம் பயங்கரமா இருந்தாலும் தப்பு பண்றவங்களுக்கு மட்டும்தான் இது ரியல் பூதமா இருந்திருக்கு. மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே காக்கிற ஒரு காவல் தெய்வமா தான் இருந்திருக்கு. இப்படிப்பட்ட இந்த பூதங்களோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா சதுக்க பூதம் அப்படின்னு சொல்லி வரலாற்றுல சொல்றாங்க. இவங்க எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பண்டைய துறைநகரமான பூம்புகார்ல தான் காவல் தெய்வமா இருக்காங்க. இந்த சதுக்க பூதங்கள் பல ஆண்டு காலமாவே பாத்தீங்கன்னா மண்ணுக்குள்ளதான் புதஞ்சு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இந்த பூதங்களை தேடி வெளியில எடுத்திருந்திருக்காங்க. சரி, யார் இந்த சதுக்க பூதம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்திர தேவனால முசுகுந்த சோழனுக்கு வழங்கப்பட்ட ஒரு காவல் பூதங்க. அதாவது ஒரு முறை இந்திரன் அசுரர்களோட போர் புரியறதுக்காக போனப்போ அவரோட சொந்த ஊரான அமராவதியை அசுரர்கள் தாக்காமல் பாதுகாத்து வச்சிருக்கிறதுக்காகவும் அந்த பொறுப்பை யார்கிட்ட கொடுக்கறதுன்னு யோசிச்சப்போ முசுகுந்த சோழன் கிட்ட கொடுத்துட்டு அவருக்கு துணையா இந்த பூதகணத்தையும் விட்டுட்டு போயிருக்காரு. கரெக்டா இந்திரன் நினைச்ச மாதிரியே அசுரர்கள் அன்னைக்கு நைட்டே பாத்தீங்கன்னா அமராவதியை தாக்குறதுக்காக வந்தப்போ இந்த பூதம் தான் இருளை விளக்கி முசுகுந்த சோழனுக்கு அந்த அசுரர்களை தோற்கடிக்கிறதுக்கு பேர் உதவியா இருந்ததாம். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட இந்திரன் முசுகுந்த சோழனுக்கு இந்த பூதகணத்தை கொடுத்துட்டாராம். அப்படி வந்த இந்த பூதத்தை முசுகுந்த சோழன் தன்னோட நகரமான பூம்புகார்ல காவல் தெய்வமா பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. இதுவே நாலாங்காடி பூதமா ஆயிருக்குங்க. இந்த சதுக்க பூதம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2 ஆள் மட்டத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு பூத வழிபாடா இருக்கக்கூடிய காவல் தெய்வமா இருக்கு. சரி, ஏன் இந்த பூதங்களுக்கு சதுக்க பூதங்கள் அப்படின்னு சொல்லி பேர் வந்தது அப்படின்னாக்க, இந்த பூதத்தை பிரதிஷ்டை பண்ண அந்த இடங்கள் பாத்தீங்கன்னாக்கா 4 சந்திகளும் சேரக்கூடிய ஒரு இடங்க. கிட்டத்தட்ட சதுக்க மாதிரி இருக்கிற ஒரு இடம். அதனாலேயே இதுக்கு சதுக்க பூதம்னு சொல்லி பேர் வந்திருக்கு. சரி, இந்த சதுக்க பூதங்கள்னு சொல்றோம், ஆனா அதுக்கான சாட்சிகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாக்க அதுக்கு சாட்சியா இரட்டை காப்பியமான சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையிலும் இவங்களை பத்தி நிறைய விஷயங்கள் கூறப்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட பர்டிகுலரா சொல்லணும்னா சிலப்பதிகாரத்துல புகார் காண்டத்துல அடி 124ல இருந்து 140 வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா இவங்களை பத்தி தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, பொய்க்கரியாளர் புறங்கூற்றாளர் என் கைகோள் பாசத்து கைப்படுவோர் என காதம் நான்கும் கடுங்குரல் எடுப்பி பூதம் புடைத்து உணும் பூத சதுக்கமும் அரைசுகோள் கோரினும் அரைக்கூற அவையத்து அப்படின்னு சொல்லிட்டு அதுல பூத சதுக்கம் அப்படின்னு சொல்லி நமக்கு பர்டிகுலரா நல்ல தெளிவா வந்து இந்த சதுக்க பூதங்கள் பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த பாடல் மூலியமா நமக்கு தெள்ள தெளிவா சில விஷயங்கள் தெரியுதுங்க. அதுதான் பாத்தீங்கன்னா பொய் சொல்றவங்க, கபட சாமியார், இந்த தீய வேலைகள் செய்யறவங்க இல்ல செய்யணும்னு நினைக்கிறவங்க, முக்கியமா பெண்களை குழந்தைங்களை கஷ்டப்படுத்துற அந்த ஆண்களை தேடி விரட்டி வந்து நடு வீதியில வச்சு அடிச்சு கொன்னுடுமா, இல்ல அவங்கள கொன்னு சாப்பிட்டுருவாங்களாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்காகவே இந்த சதுக்க பூதங்கள் இருந்திருக்கு. இந்த சதுக்க பூதங்கள் பத்தின விஷயங்கள் உண்மையா இருந்ததுனாலயோ என்னவோ தெரியலங்க, அந்த காலத்துல இதனாலேயே பெருசா எந்த ஒரு தப்புகளுமே நடக்காம பெண்கள் வந்துட்டு மிகப்பெரிய அளவுல மதிக்கப்பட்டிருந்திருக்காங்க.
பின்னாடி பூதம் இருக்குல்லப்பா, அந்த சதுக்க பூதங்கள் அது வந்து இப்படியே தான் முன்னத்துல இருந்து இப்படியே தான் இருக்கா, இல்ல நீங்க எதுவும் அது புதஞ்சிருந்து தோண்டி எதுவும் எடுத்தாங்களாப்பா?
சதுக்கு பூதம் இஞ்சி தான் பின்னாடி தான் தோண்டணும்.
தோண்டி எடுத்தது தானே அது?
இது பின்னாடி தான் தோண்டணும். அது பழைய கோயில் மண்டபம், அது இடிஞ்சு விழுந்துட்டு பவா மண்டபம் இடிஞ்சு விழுந்து தான் அதை நாங்கள் அப்படியே வச்சுட்டு இந்தாண்ட வந்து இந்த பூதமெல்லாம் தோண்டி தான் வச்சு கல் மூணு மண் முடிஞ்சு பம்மாயில் அடித்து மண் மூட்டை அது சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள்.
ம் ம் ம்.
இதோட சிலை வந்து சாயன கோயிலில் இருக்குது.
ஓ அப்படியா?
அது புஸ்தகமுத்தி சிலை இப்போ நான் வருஷம் திருச்சா நடக்கும், அங்கே இருக்குது சாயன கோயில்.
ஆ ம் ம் ம். இங்க ரெண்டு பூதங்கள் இருக்குல்லப்பா, இங்க ரெண்டு சதுக்க பூதம்.
ஸோ ஆணு பூதம் ஒன்று பொண்ணு பூதம் அது மாதிரி உள்ளா இருக்குது.
உள்ள ரெண்டு இருக்குல்ல, அதுவுமே ஆண் பூதம் பெண் பூதம் தானா?
முன்னாடி இருக்குது பொண்ணு ஆணு பூதம், இப்போ கடைசியில் இருக்குது பொண்ணு பூதம்.
மொத்தம் 4 பூதங்கள் இங்க வச்சிருந்தாங்களா? ஓகே ஓகேப்பா. அந்த கோயில் எப்ப இடிஞ்சு விழுந்து சம்பாபதி அம்மன் இங்க கொண்டு வந்தாங்க?
அது 100 வருஷத்துக்கு மேலே தாண்டி இருக்கும். அது எங்கள் தாத்தா கொண்டாந்து, எனக்கு தெரியாது, எங்கள் அப்பாலாம் இருந்தாங்க, எனக்கு தெரியாது, கொண்டாந்து வச்சு.
ம் ம். பூதங்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, மக்களை வந்து பாதுகாக்கணும். இப்போ வரைக்குமே அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கா?
அதுக்கு முன்னே காணா விட்டுனா திருடன் திருட்டு விட்டாங்கன்னா சொன்னோம்னா சொன்ன மாதிரி ஆக்கி போய் சாட்டையால் அடிச்சு கொண்டா அடிச்சு அடிச்சு இழுத்துட்டு வருவோம்ல. அடிச்சு தான் கொண்டாந்து சாமான் காணா போனால் அந்த பூச்சி காமட்டில் போட்டு ஓடிடணும். பொழிஞ்சு போட்டால் எல்லாம் சாமான் அதுக்கு கிடக்கும்.
இந்த பொய் பேசுறவங்கள, பொண்ணுங்களை தப்பா பேசுறவங்களெல்லாம் இந்த சதுக்க பூதம் வந்துட்டு அடிச்சிரும், கொன்னு சாப்பிட்ரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல, அதெல்லாமே உண்மையா?
அவன் அவங்க வீட்டில் போய் அந்த திருட்டு பொண்ணை போட்டு அடித்தா எல்லாம் சாமானை கொண்டாந்து பொழுது வஞ்சு போனால் கிடக்கும்.
ம்.
போதப்பா அது கால் மடியில் போட்டு ஓடிடணும்.
சரி, இந்த பூதம் வந்து பாத்தீங்கன்னா புகார் நகரத்துல தான் முதல்ல தோன்றுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா அது கொஞ்சம் சந்தேகமான விஷயம் தான். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, 4 வேதங்களுமே வேத குழுக்கள் அந்த வேதமற்ற குழுக்கள்னு எல்லாருமே இந்த சதுக்க பூதத்தை ருத்ர சிவனோட ஒரு அவதாரமா வச்சு வழிபட்டதுக்கான சான்று இருக்குங்க. இது மட்டும் இல்லாம இந்த பூதகணங்கள் பக்கத்திலேயே சம்பாபதி அம்மன் சொல்லக்கூடியவங்களோட கோயில் இருக்குங்க. இந்த சம்பாபதி அம்மனும் இந்த பூதங்களும் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்துல உருவானதாதான் வரலாறு சொல்லுது. இந்த அம்மன் தான் கோவலன் மாதவியோட புதல்வியான மணிமேகலைய தவறான ஒரு சோழ அரசன் கிட்டேருந்து காப்பாத்தினதாகவும் அதுலேருந்து அந்த அம்மன் தான் மணிமேகலையோட குலதெய்வமா இருந்து வராங்களாம். சங்க காலத்து புகார் நகரம் இருந்ததுக்கான அடையாளமா இருக்கக்கூடிய இந்த சதுக்க பூதமும் இந்த சம்பாபதி அம்மனுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ கைவிடப்பட்ட நிலையில இருக்கு. பெருசா இந்த சதுக்க பூதத்தையும் சம்பாபதி அம்மனையும் பாக்குறதுக்காக யாரும் வரது கிடையாது. ஆனா கிட்டத்தட்ட 3000 குடும்பங்களுக்கு இந்த சம்பாபதி அம்மன் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வமா இருக்குங்க. இந்த சம்பாபதி அம்மனோட கோயில் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களே இந்த நிலைமையில தாங்க இருக்கு. 4 செவர் தான் இருக்கும். அதுக்கு பக்கத்திலேயே கூட வாயில்ல இன்னும் 2 சதுக்க பூதங்கள் மாதிரி இருக்கக்கூடிய உருவங்கள் வச்சிருந்திருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு இந்த சதுக்க பூதம் காட்டுறேன்ல, இந்த சதுக்க பூதம் பக்கத்திலேயே கீழேயுமே பார்த்தீங்கன்னாக்க ஒரு உருவம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இங்க நிறைய உருவங்கள் இருந்திருக்கலாம், இன்னும் மண்ணுக்குள்ள இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். தோண்டி பார்த்தாதான் நமக்கு இதை பத்தின நிறைய விஷயங்கள் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த கோயில் மிகப்பெரிய அளவுல இருந்து அதுக்கப்புறமா இந்த புகார் நகரம் அழிஞ்சப்போ இந்த கோயில் வந்து அழிஞ்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதுக்கப்புறமா என்ன பண்ணியிருந்திருக்காங்கன்னா இந்த சிலைகளை தோண்டி எடுத்தப்போ, இந்த பூதங்களை தோண்டி எடுத்தப்போ இந்த சம்பாபதி அம்மனை எடுத்து கொண்டு வந்து பக்கத்துல இப்ப வச்சிருக்க இந்த ஷட்டர் மாதிரி போட்டு வச்சிருக்க இடத்துல வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு யானையான ஒரு உருவம் கூட வச்சிருக்காங்க. யானை மாதிரி இருக்கக்கூடிய உருவம் கூட வச்சிருக்காங்க. இந்த உருவம் வந்து யானையா குதிரையா அப்படின்றதுக்கு சரியா நமக்கு தெரியல. ஆனா அதை சுத்தி இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே தட்டை செங்கற்களால ஆனதுதாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த சதுக்க பூதம் உருவாக்கியிருக்காங்களா அது கூட வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த தட்டை செங்கற்களால தான் உருவாக்கியிருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமா மிகப்பெரிய அளவுல இருக்க அந்த சதுக்க பூதங்கள் ஒரு கிட்டத்தட்ட எப்படின்னா ஒரு 2 ஆள் மட்டமாவது இருக்குங்க. அவ்வளோ தூரம் இப்போ நான் நின்றுட்டு இருப்பேன். அந்த நின்றுட்டு இருக்கிறத விட பாருங்க எவ்வளோ பெரிய அளவுல இருக்குன்னு சொல்லி. இந்த பழைய கால கோயில்களையும் பழைய கால வரலாற்று சுவடுகளையும் பார்க்கும்போது எனக்கு நிறைய டைம் தோணியிருக்கு. ஏன்னா இந்த மாதிரி இடங்களை நம்ம பார்க்க போறப்ப பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு இடிஞ்சு போன கோயில் இருக்கும். அதை ரெனோவேட் பண்றதுக்கும் வாய்ப்பு நிறைய இருந்திருக்கும். ஆனாலும் கூட அந்த கோயில் பக்கத்துலேயோ இல்லை அந்த வரலாற்று இடங்கள் பக்கத்துலேயோ இல்லை கொஞ்சம் தூரத்துலேயோ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக காசு வச்சு நம்ம கோயில்கள் வந்து எழுப்பியிருப்பாங்க. எனக்கு என்னன்னா அந்த காசை வச்சு பழசா இருக்கிறதையே நம்ம திரும்ப எடுத்து ரெனோவேட் பண்ணா பழைய காலத்துல அவங்க உருவாக்கி வச்சுட்டு போனதை நம்மளால காப்பாத்துனதாவும் நமக்கு ஒரு நிம்மதி இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த பொக்கிஷங்கள் பத்தி இன்னும் நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஆனா அந்த மாதிரி விஷயங்கள் ஏன் பண்ண மாட்டாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப காலமா இருக்கக்கூடிய டவுட்டு. அதே மாதிரி தான் இப்ப பாருங்க, எல்லாத்தையும் விட சங்க காலத்துல இருக்கிறதுலயே மிக பழமையான இந்த சதுக்க பூதமும் சம்பாபதி அம்மனும் நம்ம தமிழ்நாட்டிலேயே இதுதாங்க மிகப்பெரிய அளவுல இருக்கக்கூடிய, அதுவும் மிக பழமையான ஒரு விஷயமே, மிக பழமையான ஒரு வரலாற்று சுவடுன்னு கூட சொல்லலாம். ஆனா இது இப்ப பாத்தீங்கன்னா எந்த ஒரு பராமரிப்புமே இல்லாம யாரும் இது பாக்குறதுக்கு கூட இல்லாத ஒரு நிலைமையில இருக்க செய்யுது. ஸோ இந்த மாதிரி இடங்களை எல்லாரும் போயிட்டு விசிட் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி இடங்கள் எடுத்து சரி பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
பத்தாயிரம் வேப்ப மரம் இருக்குல்ல, அதில் என் உயரம் கருங்கல் இருக்குல்ல, அமுக்கிட்டு இடிஞ்சு தான் அந்த அப்படியே அந்த வேப்ப மரத்தில் துணி கட்டி வச்சுட்டேன். காலு கையெல்லாம் இருக்குல்ல இடிஞ்சிட்டாங்க. ஆலமரம் வந்து செத்து போச்சு. ஆலமரம் சேத்தாங்கோட்டை மரம் போயிட்டு குதிரை தான் உடஞ்சி தான் அப்படியே வச்சு கல் விட்டு.
அது ஒரு சாமி கீழே இருக்குது, வேப்ப மரத்துக்கு கீழே. அதை அப்படியே வச்சுட்டோம், எடுக்க முடியாதுன்னு. மரம் கிளம்பி அப்படியே கிளம்பிட்டு வேப்ப மரம்.
இவ்வளவு சிறப்புமிக்க இந்த சம்பாபதி அம்மனும் சதுக்க பூதங்களும் முழுக்க முழுக்க கைவிடப்பட்ட நிலைமையில பராமரிப்பு இல்லாம தாங்க அப்படியே விட்டுருக்காங்க. இந்த சதுக்க பூதங்கள் உருவானதுக்கான ஒரு காரணம்னு பார்த்தீங்கன்னாக்க, எந்த ஒரு தீயதும் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணால் அதுக்கான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத நமக்கு எல்லாருக்குமே தெளிவாக சொல்கிறதுக்காக தான் இந்த பூதங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். நன்றி.